சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள மத்திய வங்கியின் முறிகள் கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்புபட்ட Perpetual Treasuries நிறுவனம் பங்குச்சந்தை ஊடாக வேறு நிறுவனங்களின் பங்குகளை கொள்வனவு செய்து வருகின்றது.
Perpetual Treasuries நிறுவனம் அவர்களின் பேரிலும் அவர்களோடு தொடர்புபட்ட வேறு நிறுவனங்களின் பேரிலும் பங்கு கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு வருவதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அவர்கள் வங்கிகள் மற்றும் வங்கிகளற்ற நிதி நிறுவனங்களிடமிருந்து பங்குகளை கொள்வனவு செய்வதற்கு அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். கடந்த வாரம் நாம் வெளியிட்டதை போன்று என்டிபி வங்கியில் ஏழு வீத பங்குகளை Perpetual Treasuries மற்றும் Perpetual Equities என்ற பெயர்களில் கொள்வனவு செய்துள்ளனர். இதேவேளை சென்ட்ரல் பினான்ஸ் நிறுவனத்தின் Perpetual Equities நிறுவனத்துக்கான பங்குகளின் எண்ணிக்கை கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வந்துள்ளதாக பங்குச்சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி நிறுவனம் வெளியிட்ட பிரபல பங்காளர்களின் பட்டியலில் ஏழாவது இடத்திலிருந்த Perpetual Equities நிறுவனத்திடம் இரண்டு தசம் மூன்று பூஜ்ஜியம் எட்டு மில்லியன் பங்குகள் காணப்பட்டன. அக்டோபர் முதலாம் தேதி நிறைவடைந்த மூன்றாவது காலாண்டில் இந்த பங்குகளின் எண்ணிக்கை நான்கு தசம் ஏழு ஏழாக அதிகரித்துள்ளது. அதன்படி Perpetual Equities நிறுவனம் சென்ட்ரல் பினான்ஸ் நிறுவனத்திலிருந்து இரண்டு தசம் நான்கு மில்லியன் பங்குகளை அதிகமாக கொள்வனவு செய்தமை காண முடிகின்றது. Perpetual Treasuries மற்றும் Perpetual Equities ஆகிய நிறுவனங்களின் தொடர்பு அவர்களின் முகவரியை பார்க்கும் போது அறிந்து கொள்ள முடிகின்றது. என்டிபி வங்கியின் பங்கு உரிமையாளர்களின் பட்டியலில் Perpetual Equities நிறுவனத்தின் முகவரி மூன்றாம் மாடி பிரின்ஸ் எல்ஃபிரட் டவர் இலக்கம் பத்து எல்ஃபிரட் ஹவுஸ் கார்டன் கொழும்பு மூன்று என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் முதல்நிலை பங்காளர்களின் பட்டியலில் Perpetual Treasuries நிறுவனத்தின் முகவரி இலக்கம் பத்து Prince Alfred Tower Alfred House Garden Colombo மூன்று என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் Perpetual Treasuries மற்றும் Perpetual Equities ஆகிய நிறுவனங்களுக்கு இடையிலான தொடர்பை புரிந்து கொள்ள முடியும். சுயாதீன செய்தி மூலமூடாக உறுதிப்படுத்த முடியாவிடினும் தர்ஸ்டன் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் என்ற நிறுவனமும் Perpetual நிறுவனத்துடன் தொடர்புபட்டுள்ளதாக அறிய முடிவதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை நேற்று செய்தி வெளியிட்டிருந்தது.
එක චක්‍රලේඛයක සඳහන් වෙනවා.
இலங்கை மத்திய வங்கியுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் முதல்நிலை வர்த்தகர் தமது முதலீட்டில் ஐந்து வீதத்துக்கும் அதிகமான தொகையை பங்குச்சந்தையில் அல்லது வேறு நிறுவனங்களில் முதலீடு செய்து பங்குகளை கொள்வனவு செய்ய முடியாது என சுற்று நிருபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வரையறையை மீறி அதிக முதலீடுகளை செய்திருந்தால் அதனை இலங்கை மத்திய வங்கியின் கண்காணிப்பில் விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் அது இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களை மீறும் செயலாகும்.
ඇත්ත වශයෙන්ම එය sri lanka මහා බැංකුවේ නීති රීති උල්ලංඝනය කිරීම.
අර කඩිනමින් හොයාගත් ලාභ කඩිනමින්
திடீரென கிடைத்த லாபத்தை வேறு வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி கருப்பு பணத்தை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் Perpetual Treasuries உள்ளிட்ட நிறுவனங்கள் முயற்சி செய்து வருகின்றன. சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வதற்காக கோப் குழுவின் அறிக்கையை அங்கு அனுப்பிவிட்டு Perpetual Treasuries நிறுவனத்தின் பணத்தை வேறு நிறுவனங்களில் முதலீடு செய்து வருகின்றனர். எனவே இதற்கு ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பு முழுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றது.
අනුකූල කරන්න කළු සල්ලි සුදු කරන ව්‍යාපාරවලට සහයෝගය පළ කරමින් ඉන්නවා කියන මේ ක්‍රියාවලිය තමයි දූෂණ විදිහට අපි අපේ සම්පූර්ණ විරෝධය පළ කරනවා.
மத்திய வங்கியின் ஆளுநரே, இது உங்களின் கவனத்திற்கு.